Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Tamilaga Vettri கழகத்தோட இரண்டாம் ஆண்டுக்கான விழாவில் vijay அவர்கள் பேசி முடிச்சிருக்கிறாரு. எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ச்சியாக தான் இருக்கிறது, ஏன் vijay வந்து இவ்வளோ சாஃப்டாக ப்ளே பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு. இன்னும் சிலரெல்லாம் கடுமையான விமர்சனம் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போவே லயோலா மணி பேசின அளவுக்கு கூட vijay பேசல, அவரே கொஞ்சம் ஆக்ரோஷமாக பேசினார். ஆனால் vijay வந்து இந்த ஆக்ரோஷம் கூட எதுவும் கிடையாது, இல்லை ஒரு பாயிண்ட் ஏதாவது நல்ல பாயிண்ட்டாக உருப்படியாக சொன்னாரா அப்படின்றது மாதிரி பயங்கரமான விவாதங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. vijay பேசினது முக்கியமான டீகோடிங் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி பிரசாந்த் கிஷோர் அவர்களோடு vijay அவர்கள் இணைந்து பணியாற்றப் போகிறார் அப்படின்றது அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாச்சு. ஏன்னா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் மேடை ஏற்றப்பட்டிருக்கிறார். அண்டு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் புதிதாக ஒரு விஷயத்தை சொன்னார். அதாவது நான் வந்து இந்த கட்சிகளை வெற்றி பெற வைக்கக்கூடிய அந்த தேர்தல் வியூகத்தில் வந்து நான் ஈடுபடுறதெல்லாம் இல்லை, அந்த வேலையிலேருந்து நான் எப்பயோ ரிட்டையர் ஆகிட்டேன். பட் vijay அவர்கள் மக்களுக்காக வந்திருக்காரு, இது ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றுறதுக்காக நான் வந்திருக்கிறேன். அண்டு குறிப்பாக சோஷியல் மீடியாவே துணை அப்படின்ற மாதிரி பிரசாந்த் கிஷோரும் களத்தில் இறங்கிட்டாரு அப்படின்றது நல்லாவே புரிஞ்சிருந்துச்சு. காரணம், இங்கே மக்களுக்கான அரசியலை எப்படி முன்னெடுத்து செல்லணும் அப்படின்னு சொல்கிறத விட இங்கே வந்து சென்னை சூப்பர் கிங்ஸை வந்து தோனி வெற்றி பெற வைக்கிறாரு, அதனால் ஒரு சக பீகாரியான தோனி வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறாரு, அந்த பீகாரியோட இந்த பீகாரி பயங்கரமாக ஃபேமஸ் ஆகணும் அப்படின்னா நான் vijay வெற்றி பெற வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது எந்த மாதிரி லாஜிக்கில் பிரசாந்த் கிஷோர் போன்ற ஒரு தேர்தல் வல்லுநரெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னே புரியல. ஏன்னா அவரும் வந்து vijay எப்படி சோஷியல் மீடியாலேயே வடை சுட்டு மட்டும் தன்னை ஒரு முன்னணி ஆக்டராக காமிச்சிக்கிறாரோ அந்த மாதிரி சோஷியல் மீடியா மூலமாக vijay வெற்றி பெற வைத்துவிட்டு அதே சோஷியல் மீடியாவில் புகழடைந்து விட்டால் தோனியோட புகழை வந்து தூக்கி சாப்பிடலாம் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் நினைக்கிறாரா என்ன அப்படின்றது நம்மளுக்கு புரியல. உண்மையிலே சோஷியல் மீடியாவை பேஸ் பண்ணி தான் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியை பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பண்ணுறாரா அப்படின்றது ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. அண்டு இதில் வந்து அந்த ஹிந்தி திணிப்பை வந்து ஒரு லைட்டாக மையமாக வச்சு பண்ணியிருக்காங்க போல். யூஸ்வலாக யாராவது இங்கிலீஷ்லேயோ இல்லை ஹிந்திலேயோ பேசினா அதற்கான தமிழ் மொழியாக்கம் வந்து பண்ணுவாங்க. பிரசாந்த் கிஷோர் அவர்களை இங்கிலீஷ்லேயே பேச வச்சுருக்கிறாங்க. இந்த ஃபங்க்ஷனை பொறுத்த வரைக்கும் யாரும் தமிழுக்கான ஒரு டிரான்ஸ்லேஷன் யாரும் கொடுக்கல. அது உணர்ச்சி வசப்படும் வகையில் உணர்ச்சிகரமாக யாருமே மொழிபெயர்க்கவில்லை. அதனால் சரியான இடத்துல வந்து மக்கள் கிளாப் கூட பண்ணாமல் அமைதியாக இருந்தாங்க. அண்டு திருப்பி திருப்பி பிரசாந்த் கிஷோர் அவர்களே இதற்கு சரியாக நீங்கள் ரெஸ்பான்ஸே பண்ணல, இதுக்கு சரியாக எனக்கு கிளாப்பே பண்ணல, எனக்கு கரெக்டாக வரல அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு கைத்தட்டல் வாங்கின அவலமும் நடந்தது அப்படின்னு சொல்லணும். அண்ட் நெக்ஸ்ட்டு தான் vijay பேச வராரு. vijay பேசும்போது எல்லாருக்கும் பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன். ஆத்தாடி இவ்வளோ பரபரப்பாக சூழ்நிலை நடந்துருக்கு, பயங்கரமாக ஏதாவது பேச போகிறாரு. ஏன்னா பொலிட்டிக்கல் சினாரியோவே வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் 2026 எலெக்ஷனுக்கு. vijay அவர்கள் வந்து அடுத்த 100 நாட்களில் TVK குடும்பத்தையே மிகப்பெரிய அளவில் ஆக்கணும் அப்படின்ட்டு வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ vijay அவர்கள் புதிதாக என்னென்ன விஷயங்களை பேச போகிறார், எப்படி சூளுரைக்க போகிறார் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கெல்லாம் பயங்கரமான ஏமாற்றம் தாங்க மிஞ்சிருக்குது. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்தே அவர் ஆரம்பித்தார். இவர் சொல்கிறது வந்து மக்கள் மனசுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்குதே அப்படின்ற மாதிரி கொஷின் எல்லாம் கேட்க ஆரம்பித்தாங்க.
vijay அவர் அப்படி என்ன மக்களுக்கு நெருக்கமாக சொல்லிட்டாரு அப்படின்றது நம்மளுக்கே ஒரு டவுட்டாக இருக்குது. காரணம், நெருக்கமாக சொல்கிறதா இருந்தால் என்ன, இந்த மாநில அரசு வந்து சிஏஏ சட்டத்தை அமல்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களே, அதை வந்து நெருக்கமாக இருக்கிறதா சொன்னாங்களா? இல்லை இந்த சாராயம் குடித்து சாக கிடந்தவங்களெல்லாம் பார்க்க போனாங்களே அதுதான் மக்களுக்கு நெருக்கமான கருத்தா? சாராயம்லாம் குடித்து சாக கிடந்தா vijay நானே வந்து தேடி பார்ப்பேன், மக்களுக்கு வந்து வெள்ளத்தில் வந்து பாதிக்கப்பட்டாங்களா அவங்கள கூப்பிட்டு வச்சு நான் வந்து உதவி பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இதுதான் மக்களுக்கு நெருக்கமான கருத்தாக அவர் நினச்சாரா என்ன அப்படின்றது புரியல. இன்னொன்று, லெஃப்ட் ஹேண்டில் எல்லாரையும் நம்ம டீல் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி என்ன லெஃப்ட் ஹேண்டில் இவர் டீல் பண்ணிட்டாருன்னு நம்ம புரியல. லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணி நம்ம வந்து ஒரு வருஷத்தை வெற்றிகரமாக தாண்டி ரெண்டாவது வருஷத்துக்குள்ளே அடி எடுத்து வச்சிருக்கோம்னு சொல்கிறாங்க. உண்மையிலே நம்மளுக்கும் டவுட்டாக தான் இருக்குது. அப்படி என்னப்பா இஷ்யூவை வந்து நீங்கள் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணீங்க? எந்த இஷ்யூமே நீங்கள் டீல் பண்ணலை, நீங்கள் தொடவே இல்லை, நீங்கள் ஒரு இஷ்யூவை பற்றி பேசவே இல்லை, ப்ராப்பராகவே பேசலை. இன்னும் வரேன், இன்னும் கடைசியில் வந்து பயங்கர பயங்கர பாயிண்ட்டெல்லாம் vijay பேசியிருக்காரு, அதுக்கும் நான் வரேன். அப்படி என்ன இஷ்யூ நீங்கள் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணி நீங்கள் பண்ணிட்டீங்க? உங்கள் கட்சிக்கு யார் தான்ப்பா அப்படி பிரச்சனை கொடுத்தா அப்படின்னு தான் கேட்குறதுக்கு நம்மளுக்கே தோணுச்சு. அண்டு இளைஞர் சக்தி வந்து பயங்கரமாக இருக்குது இந்த தவெகவை பொறுத்த வரைக்கும். பதவி கொடுத்ததெல்லாம் இளைஞர்களுக்கு கொடுத்ததா சொல்லியிருக்கிறாங்க. kamarajar 1967 ஜெயித்த போது அறிஞர் அண்ணாவே இளைஞர் படையை வச்சு தான் ஜெயிச்சார், புரட்சி ஏற்படுத்தினார்னு சொல்கிறாங்க. மீண்டும் மீண்டும் நம்ம சேனல் மூலமாக நம்ம சொல்லிக்கிறோம், காமராஜரை தோற்கடித்து அண்ணா அவர்கள் ஆட்சியை கைப்பற்றினார். தன்னுடைய கொள்கை தலைவர் தோற்கடிக்கப்பட்டது ஒரு மாபெரும் புரட்சி, அந்த வழியிலே நான் ஒரு புரட்சி செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்கிற கட்சியை உலகத்தில் வேற எங்கேயாவது நீங்கள் பார்த்துருப்பீங்களா? vijay அவர்கள் இப்படி ஒரு புதுசான ஒரு பயங்கரமான தீரியெல்லாம் கொண்டு வருவாருன்னு உண்மையிலே யாருமே எதிர்பார்க்கலங்க. தன்னுடைய கொள்கை தலைவரை பொய்களாலும் புரட்டுகளாலும் வீழ்த்திய திமுக அந்த ஒரு சரித்திர நிகழ்வை வந்து நான் ஆஹா ஓஹோ அப்படின்னு கொண்டாடி அந்த வகையிலே நானும் வந்து அரசியல் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இது எந்த மாதிரியான முன்மாதிரியான அரசியலாக இருக்க போகுது அப்படின்னு தெரில. இன்னொன்று வேறு குறை சொல்கிறாங்களாம் நம்ம தவெகவை, எல்லாரும் சாதாரண குடும்பத்துலேருந்து வந்தவர்களாம், ஏன் வரக்கூடாதா அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த மாதிரி இளைஞர்கள் தான் இருக்காங்க, சாதாரண குடும்பத்துலேருந்து வந்திருக்காங்கன்னு யாரு தான்ப்பா அவங்களை குறை சொல்கிறாங்க? யாரும் சொல்லலை, அதனால் நாங்களே சொல்லிக்கிறோம், நீங்கள் சொல்கிறீங்களான்ட்டு நம்மளுக்கு தெரியல. சரி அது விடுங்க. அப்புறம் தான் முக்கியமான பாயிண்ட்டுக்கு vijay அவர்கள் வந்தார். மும்மொழி கொள்கை அப்படின்னு ஆரம்பித்தார். ஓ, ஏதோ பேச போகிறாருன்னு பார்த்தா பேப்பரை திருப்பி நோட்ஸ் படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அடப்பாங்களா, மும்மொழி கொள்கையை பற்றி ஒரு ஐடியாவே உங்களுக்கு இல்லை. அது சரியோ தவறோ, முட்டு கொடுக்கணுன்னா முட்டு கொடுங்க, திட்டணும்னா திட்டுங்க, அது உங்கள் பிரச்சனை. பட் அது என்னன்னு கூட ப்ரிப்பேர் பண்ணாமல் நீங்கள் பாட்டுக்கு நோட்ஸை திருப்பி பார்க்கும்போதே நம்மளுக்கு புரிஞ்சு போச்சு இதுதான் இவருடைய நிலைப்பாடாக இருக்குன்ட்டு. சரி, அப்படி என்ன தான் சொல்ல வராருன்னு பார்த்தா எல்கேஜி யூகேஜி பசங்க மாதிரி மத்திய அரசும் மாநில அரசும் சண்டை போட்டுக்கிறாங்களாம். உடனே நம்மளுக்கே புரிஞ்சு போச்சு, ரைட்டு, திமுக சொல்கிற அதே டைலாக் தான் இவங்களும் சொல்ல போகிறாங்க. என்ன திமுகவையும் சேர்த்து ஒரு தென்னை மரத்தில் ஒரு குத்து, பனை மரத்தில் ஒரு குத்துன்ற மாதிரி குத்த போகிறாருன்னு அப்பயே முடிவு பண்ணிட்டோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நிதி கொடுக்க வேண்டியது மத்திய அரசோட கடமையாம். எப்பா எல்லாம் சரிதான்ப்பா, ஆனால் ஒரு இருக்கிற திட்டத்துக்கு நிதி ஏதாவது கொடுக்காம நிறுத்தினாங்களான்ட்டு vijay பேசியிருக்கணும். அதுவும் பேசலை. இம்ப்ளிமெண்ட்டே பண்ணாத திட்டத்துக்கு எதுக்கு நிதி கொடுக்கணும்னு அவங்க பேசியிருக்காங்க, அது ஒன்று. இன்னொன்று, திமுகவோட ஸ்டாண்டு நாங்கள் இந்தியை திணிக்க மாட்டோம்னு, அதை பற்றியாவது ஏதாவது ஸ்ட்ராங்காக சொன்னீங்களா? இல்லை. அவங்க என்னென்னா, இது பயங்கரமாக வந்து யாரும் இதெல்லாம் திணிக்கக்கூடாது, மொழியெல்லாம் திணிக்கக்கூடாது, பட் விருப்பப்பட்டால் கற்றுக்கலாம் அப்படின்ட்டு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் சொன்ன ஒரு வார்த்தை தான், எவ்வளோ சீரியஸான பிரச்சனை போயின்னு இருக்குது, ஹேஷ்டேக் போட்டுன்னு விளையாடுறாங்கன்ட்டு. நாங்களும் அதே தான் சார் கேட்குறோம், எவ்வளோ சீரியஸான பிரச்சனை போயின்னு இருந்துச்சு, நீங்கள் அதை பற்றி ஒரு கருத்து சொல்லாமல் உங்கள் கொள்கை தலைவர் kamarajar தோற்கடித்தது சிலாகிச்சு பேசுகிறீங்க, உங்கள் கொள்கை தலைவர் பெரியாரை வச்சு ஃபர்னிச்சரை உடன்னு உடைச்சாரு seeman, அப்போல்லாம் அமைதியாக இருந்தீங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை, நிதி கொடுக்குறாங்களா இல்லையான்ற அளவுக்கு பிரச்சனை போயின்னு இருந்துச்சு. ஆனால் அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கொள்கை தலைவர் அஞ்சலை அம்மாள் அவர்களுக்கு மாலை போடுறது மட்டும்தான் ஒரு விஷயம் அப்படின்ட்டு வந்து வெளில வந்தீங்க. கொள்கை தலைவருக்கு மாலை போடுறது வந்து தப்புன்னு நாங்கள் சொல்லலை. ஆனால் அந்த கொள்கை தலைவர் எதை பற்றி பேசினாங்க, நடக்கிற பிரச்சனையை பற்றி உங்கள் கொள்கை தலைவர் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை மக்கள்கிட்ட பேசின்னு இருக்கணும்ல, அதை பற்றி எதுவுமே பேசலை. இவர் என்ன சொல்கிறாருன்னா, பாஜகவையும் திமுகவையும் எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிருக்கு, ஹேஷ்டேக் போட்டு விளையாடுறாங்க அப்படின்ட்டாங்க. அடுத்த வரியில தான் ரொம்ப முக்கியம். நம்ம பசங்க உள்ளே பூந்து வேற ஒரு ஹேஷ்டேக் போட்டு சம்பவம் பண்ணிட்டாங்க. ஏன்பா இவ்வளோ பெரிய பிரச்சனை போயினுக்குன்னு ரெண்டு கட்சி ஹேஷ்டேக் போடுறதை கிண்டல் பண்ணிவிட்டு உங்கள் கட்சி ஆளுங்க ஹேஷ்டேக் போட்டால் அது சிறப்பான தரமான சம்பவம்னு சொல்லிட்டு போகிறீங்களே, இதெல்லாம் ஒரு நியாயமா அப்படின்னு தான் நம்மளுக்கு கேட்க தோணுச்சு. சரி, அதுக்கடுத்து வேறு ஒரு முக்கியமான பிரச்சனைக்கு வர போகிறாரு போல அப்படின்னு நினச்சா நன்றி வணக்கம்னு சொல்லிட்டு போயிட்டாரு. உண்மையிலேயே மிகப்பெரிய ஏமாற்றமாக தான் இருந்தது. சொல்லப்போனால் vijay அவர்களுடைய பாடி லாங்குவேஜே வந்து ஒரு ஆக்ரோஷம் இல்லை. மொதல் ரெண்டு அரசியல் மேடைகளில் பேசும்போது ஒரு ஆக்ரோஷம், நல்ல கான்ஃபிடென்ட்டான பாடி லாங்குவேஜ் அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் இந்த மேடையை பொறுத்த வரைக்கும் சரியாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரல அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா ரொம்ப ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பேசினார். அப்படியே ஏதோ ஒன்று சொல்ல வந்துட்டு சரி இதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி அதிகாரம் அப்படின்ற வார்த்தையை சொல்லிட்டு இதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டாரு. ஸோ ஒரு ப்ரிப்பரேஷனே இல்லாமல் மனம் போன போக்கில் ஏதோ ஒன்று பேசணும் அப்படின்னு தான் வந்தார் போல். அதனால் எந்த விதமான ஒரு ஆச்சரியமும் ஒரு ஆக்ரோஷமும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். சொல்லப்போனால் நம்ம ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி லயோலா மணி அவர்கள் நல்ல ப்ரிப்பரேஷனோட வந்திருந்தார். ஆக்ரோஷமாக பேசினார், சூப்பராக பேசினார், உடல் மொழியை வந்து கான்ஃபிடென்ட்டாக இருந்தது. ஏன்னா ஒரு நல்ல ப்ரிப்பரேஷனில் இருந்தார். ஆனால் vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ப்ரிப்பரேஷனும் இல்லாமல் எதை பற்றி பேசுவதுன்னு தெரியாமல் ஸ்கிரிப்ட் பேப்பரை மட்டும் கையில் வச்சுன்னு அப்படியே டேரெக்டாக வந்துட்டார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நம்மளுக்கு தெரிஞ்சு ஜனநாயகன் ஷூட்டிங்லேருந்து டேரெக்டாக வந்திருப்பார். அதனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவர் தான் ரொம்ப சோகமாக இருந்தார் அப்படின்றது இது. அது ரசிகர்களை எந்த அளவுக்கு உற்சாகம் மூட்டியிருக்கும் அப்படின்றது தெரியல. vijay அவர்கள் பேசியதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.